வணக்கம். சாமி தரிசனம். முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. சாமி, கர்ம வினைகள் அப்படி முன்ஜென்மத்துடைய பாவம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. கடவுள் வழிபாடு உள்ளவர்களுக்கு கிடையாது. ஒரு கையில் உப்பு தண்ணி இருக்குது, ஒரு கையில் நல்ல தண்ணி இருக்குது. நம்ம பழைய உப்பு தண்ணியை தேடியா குடிக்கிறதுக்கு எடுத்து போக போகிறோம்? நல்ல தண்ணியை தானே தேட போகிறோம். அது மாதிரி இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த நல்ல தண்ணியை கடவுளை நோக்கி போயிட்டே இருப்போம். முன்ஜென்ம பாவம், அதுக்கு அந்த தோஷம் கழிக்கணும், இந்த தோஷம் கழிக்கணும், அப்படி பண்ணணும், அதெல்லாம் எதுவும் வேண்டிய இல்லை. ரெண்டு தண்ணி, உப்பு தண்ணி, நல்ல தண்ணி. நல்ல தண்ணியை யூஸ் பண்ணுவோம், தெய்வங்களை தேடுவோம். ரெண்டாவது, நட்சத்திரங்கள் வந்து 1200 நட்சத்திர சித்தர்களுக்கு. ஜாதகக்காரங்கெல்லாம் வந்து 27னாக, 12னாக, இப்போ 10க்கு வந்துட்டாங்க. இப்போ சில பேர் 8க்கே வந்துட்டாங்க. அதில் சில பேர் சொல்லுவாங்க, சாமி உங்களுக்கு வந்து டைம் சரியில்லை அப்படின்னு. சித்தர் தரிசனம் சொல்கிறேன். முடக்கு நட்சத்திரம்னே ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் வந்து முடக்கிப்படும். அது முடக்கிப்படுதுன்னு உள்ளே படுத்து கிடந்தையெல்லாம் முடக்கியே கிடக்க வேண்டியதுதான். எந்திரிச்சு நகருங்க, நல்ல நேரம் வரும். அதையும் தரிசனம் சொல்கிறேன். சரி சாமி, இப்போ கல்லை தூக்கி வச்சு சாமின்னு கும்பிட்றோமே, இது எப்படி சாமி ஆகும் அப்படின்னு கேட்குறியா? தரிசன சாமி பக்தர்கள் பூரா கேட்குற கேள்விகள் பூரா வில்லங்கமாக தான் இருக்கும். ஆனால் பதில் கரெக்டாக சொல்கிறேன். அந்த சிவபெருமான் சொல்ல சொல்கிறாரு, சொல்கிறேன். வேறு நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதை தானே சொல்கிறேன். ஒரு பேப்பரு கீழே கிடக்கு. அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஜாமா கேட்டால் தருவாங்களா? தரமாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த கல்லும். அந்த கல்லை எடுத்துக்கிட்டு போய் சாமி கும்பிட்றேன்னா கும்பிட முடியாது. சரி சாமி, அப்போ எப்படி இந்த கருங்கல்ல தானே அச்சடிக்கிறாங்க, அச்சடித்து சாமி ஆகுதே அப்படின்னு கேட்பீல்ல? அதுக்கு சொல்கிறேன். இந்த பேப்பர் எப்படி அழகாக கட் பண்ணி அரசாங்கத்தில் மிஷினில் விட்டு கலர் கொடுத்து அதை அப்படியே ரோல் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி அப்படியே கடைசியில் 100, 500, 10, 1000 அப்படின்னு அந்த பேப்பருக்கு அச்சடித்து அழகாக வெட்டி பேக் பண்ணி வெளியில் கொடுத்து கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்தோன்னே இது 500 ரூபா தாள் அப்படின்னு கொண்ட மளிகை கடையில் ஜாமான் வாங்கலாம். எங்கே என்னன்னாலும் வாங்கலாம். பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றோம். அதை அப்படி உருவாக்கும் போது அது பணமாக மாறி தெய்வமாக மாறி அந்த கடவுளாக பணத்தை வணங்குறான். அதே மாதிரி தான் அந்த கல்லும் அச்சடித்து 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 48 நாள் பூஜை ஏற்றி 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 அதை உருவாக்கி கொண்டு வரும்போது அவங்க கடவுளாயிருவாங்க. இப்போ இந்த நல்ல தண்ணியும் பாருங்கள், கெட்ட தண்ணியும் பாருங்கள். சில பேர் சொல்கிறாங்க, சாமி ஆன்மீகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தரை கெடுத்து போடலாமா அப்படின்னு. எல்லாமே பண்ணலாம். ஒருத்தரை கெடுக்கலாம், வாயை கட்டலாம், பேச விடாமல் பண்ணலாம், இங்கே இருக்கிற வீட்டை வீட்டை விட்டு ஓட விடலாம். ஒரு பெரிய கோடீஸ்வரனை கீழே தர மட்டத்துக்கு பிச்சைக்காரனாக கொண்டு வரலாம், பிச்சைக்காரனை பெரிய கோடீஸ்வரனாகவும் ஆக்கலாம். தெய்வத்துடைய அனுக்கிரகமும் நம்மளுடைய முன்னோர்களுடைய பலனும் இருந்தால் மட்டும். என்னுடைய குரு சொன்னார், எங்கள் அப்பா, யாருக்கும் கெடுதல் செய்யாதே, நல்லதை மட்டும் செய் அப்படின்னார். நல்லதை மட்டும் செஞ்சு நோக்கி போயிட்டே இருக்கிறான். யாருக்கும் கெடுதல் செய்கிறது நம்ம வேலை இல்லை, நல்லது மட்டுமே செய்வோம். சரி, இப்போ இந்த கர்ம வினைகள்லாம் இல்லைங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். போன ஜென்மத்தில் உப்பு தண்ணியாக இருந்தாமா இல்லையா, இப்போ இருக்க அப்படி போன ஜென்மத்தில் வந்து உள்ள வினைகள் இருந்தால் தான் இந்த ஜென்மத்தில் எனக்கு பிறந்தவங்களை பார்த்து எதுக்க ஒரு நண்பர் வந்தால் வாங்க வாங்க வணக்கம், போன ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு அண்ணனாக இருந்தீங்க, வாங்க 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 தங்கச்சியாப்பா வாங்க வாங்க வாங்க, போன ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு அத்தாச்சியாக இருந்தீங்க, வாங்க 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 நீங்களா, போன ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு மனைவியாக இருந்தீங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. உப்பு தண்ணியை உப்பு தண்ணியாகவே போகட்டும், நல்ல தண்ணியை நீர் குடிப்பது போல் இறைவனை வணங்கி நல்ல சிந்தனையோட நல்ல செயலோட போங்க, நல்லதே நடக்கும். டைம் இல்லை சாமி, ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் மேலோகத்தில் சிவபெருமான் பார்வதி அம்மாலாம் எனக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஐயா பாண்டிமுனி வேறு ரொம்ப வெயிட்டிங்கில் கொஞ்சம் தடை விழுந்து வச்சு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சு, அதனால் ஐயாவை சந்திக்கணும், விரைவில் போகணும், லேட்டாகுது. இன்னும் ஒரு 3.5 நிமிஷத்துல நான் மேலே போய் ஆகணும். அடுத்த அங்கிட்ட ஒரு 17 நிமிஷம் மீட்டிங் நடந்து கீழே வந்து ஆகணும். சரி, மீண்டும் சிரிப்பு சிந்தனையுடன் உங்கள் தரிசனசாமி வணக்கம். மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் அறக்கட்டளை FIFA 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது. தமிழ்நாடு அரசும். வணக்கம்.